புலம்பெயர் நாடுகளில் வாழும் பல ஈழத்தமிழர்கள் தாயகத்தில் உள்ள மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதில் சிலர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் பாரிய அளவில் உதவிகளையும் செய்கின்றனர். சிலரோ உதவி செய்வதன் மூலம் தம்மை பிரபலப்படுத்திக் கொள்ளவும் விரும்புகின்றார்கள். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் மக்களுக்கு உதவி வழங்கும் வள்ளல் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட ஒருவர் தொடர்பில் சர்ச்சை நிலை ஏற்பட்டிருந்தது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெற்ற அவர் யாழ்ப்பாணத்தில் அறக்கட்டளை ஒன்றினூடாக மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். எனினும் அதற்காக பாரிய அளவில் பிரச்சாரங்கள் செய்து தன்னை ஒரு தியாகி என மக்களால் போற்றுமாறு வேண்டியுள்ளார். உதவி கேட்டு பலர் செல்கின்றார்கள். அவ்வாறானவர்களுக்கு நிபந்தனையுடன் உதவி வழங்கி வருகிறார். அவர் குறிப்பிட்டு சொல்லும் தினத்தில் வரிசையில் காத்திருந்து வந்தால் மட்டுமே உதவி என்பதே பிரதான நிபந்தனையாகும். தியாகியின் உதவியினை பெற மக்கள் அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய பரிதாப நிலையும் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜெர்மனியில் வாழும் தம்பதி ஒன்று இலங்கையில் பல்வேறு உதவிகளை பல வருடங்களாக செய்து வருகின்றமை தொடர்பில் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மன் பிரஜை லோட்ஸ் ரோபுலப் மற்றும் அவரது மனைவி பேகிட்டா ரோபுலப் ஆகியோர் தமக்கு கிடைக்கும் ஓய்வூதிய தொகை மற்றும் நண்பர்களின் உதவி மூலம் கிடைக்கும் பணத்தை கொண்டு இலங்கையில் பல்வேறு தொண்டுகளை செய்கின்றனர். இலங்கைக்கு அடிக்கடி வந்து செல்லும் அவர்கள் வாடகை வீடொன்றில் வசித்து வருகிறார்கள். சிறுவர் மற்றும் முதியோர் இல்லங்கள் மற்றும் கல்வியினை தொடர வசதியில்லாத மாணவர்களுக்கு எந்தவித பிரச்சாரங்களும் இன்றி உதவிகளை வழங்குகிறார்கள். உணவு தேவைப்படுவோருக்கு தாமே சமைத்த உணவுகளையும் வழங்கி வருகிறார்கள். பின்தங்கிய கிராமங்களில் வைத்தியசாலைகளுக்கு தேவையான மின் பிறப்பாக்கி, குளிர்சாதன பெட்டிகள் என்பவற்றையும் வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.